ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு செல்ல குட்டீஸுடைய டுடே லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், குட்டீஸ்க்கு வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வாட்டர்ஸில் ஃபில் பண்ணிட்டோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா லெமனுடைய எசன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் அடிஷ்னலாக அவங்களுக்கு ஆம்லா வச்சுருக்கோம். அவங்களுடைய ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா சிப்ஸ், குச்சிக்கிழங்கு சிப்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிப்ஸு பார்த்திங்க அப்படின்னா ஆன் the ஸ்பாட்டில் ஃப்ரெஷ்ஷாகவே நாங்கள் வந்து சிப்ஸு போட்டு வாங்கிட்டு வந்தோம். இந்த சிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக போடுறோம் அப்படின்னா போட்டு அடுத்த நாள் தான் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆவரேஜ் டேஸ்ட்டில் தான் இருக்கும். பட் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஷரனுக்கு. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா யாதினுக்கு. பாருங்கள் ஆயில் எப்படி ஒட்டிகிட்ருக்குன்ட்டு. ஓகே, இவங்களுடைய லஞ்சு பார்க்கலாம் வாங்க. வாவ், Lemon rice. குட்டீஸுடைய ஆல் டைம் ஃபேவரேட் பார்த்திங்க அப்படின்னா லெமன் ரைஸ் தான். பெரியவங்களுக்கும் ரொம்பவுமே பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் வெரைட்டி ரைஸ் தான் லைக் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் இவ்வளோ வெரைட்டி ரைஸஸ் உங்களால் மேக் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுங்க. பார்த்திங்கன்னா இப்போது ஒன் டே பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் கொடுங்க, நெக்ஸ்ட் டே குழம்பு இந்த மாதிரி சாம்பார் அந்த மாதிரி கொடுங்க. அடுத்த நாள் ஒரு வெரைட்டி ரைஸ், அந்த மாதிரி ஒன் டே விட்டு விட்டு வெரைட்டி ரைஸ் கொடுங்க. கண்டிப்பாக அவங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கொடுக்கும்பொழுது இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. யாதின் சரண்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ்லேயே லெமன் ரைஸ் தான் அதிகமாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க வந்துட்டு ஸ்கூல் போயிட்டு அவங்களுடைய மைண்டு ஆக்டிவேட்டாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுடைய ஃபுட் ஐட்டம்ஸ் உள்ள இன்டேக் எடுத்துக்கக்கூடிய ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கணும், ஹைஜீனிக்காகவும் இருக்கணும். அதை விட முக்கியமாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். ஸோ இதெல்லாமே மைண்ட் பண்ணி அவங்களுக்கு லஞ்சு சரி, அவங்களுடைய ஸ்நாக்ஸ், அவங்களுடைய வாட்டர் பாட்டில்ஸ் முதற்கொண்டு எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸில் ஒன் டே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லெமனுடைய எசன்ஸ் எடுத்துப்போம். இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா ஆம்லா இருக்குது இல்லைங்களா, இந்த ஆம்லாவுடைய எசன்ஸ் ஆட் பண்ணிப்போம். ஸோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒன்று. குழந்தைங்க நேரடியாக இப்போ பாருங்கள், இந்த ஆம்லா கொடுக்குறோம் அப்படின்னா ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க. அதாவது எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சொல்லி நம்ம புரிய வச்சிட்டோம்னா முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி வாட்டரில் அவங்க அந்த எசன்ஸ் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியாமல் எப்படி தனித்தாகம் எடுக்கும், முடிஞ்ச அளவுக்கு குடிச்சிருவாங்க. பட் ஆனால் நாமளும் அந்த அளவுக்கு அதை எடுத்து சொல்லணும், இதில் என்னென்ன யூசேஜ் இருக்குது, என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்ட்டு. குழந்தைங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே இதை பண்ணாத, அதை செய்யாத, இதை பண்ணு, அதை பண்ணு அப்படின்னு சொல்கிறத விட, இதை செஞ்சால் இந்த பெனிஃபிட் இருக்குது, இந்த மாதிரி பண்ணினா இதில் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குது, இதை நீ தான் சால்வ் பண்ணணும், இந்த மாதிரி பின்னாடி நடக்கக்கூடிய ஃபேக்ட்டு, இதனால் என்ன விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே அவங்கக்கிட்ட நம்ம தெளிவாக சொல்லிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களுடைய குட்டீஸ்க்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நீங்களுமே சேர்ந்து ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஃபுட்டு சாப்பிடுங்க, எடுத்துக்கோங்க. Health is wealth, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பில்லை. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஹியூமன் பீயிங்ஸோட லைஃப்பில் மற்ற விஷயங்கள் என்னென்ன செல்வங்கள் வசதிகள் மற்றது இருக்கோ இல்லையோ அதை நம்ம டெவலப் கூட பண்ணிக்கலாம், புதுசாக கூட ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. பட் ஆனால் முதல்ல நம்மளுடைய ஹெல்த்தும் மைண்டும் ரிலாக்ஸ்டாக ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட லைஃப்பில் எந்த ஒரு விஷயத்தையுமே சரியாக யோசித்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடியும், செயல்படுத்த முடியும். ஸோ அதுக்காக முதல்ல நம்ம பண்ண வேண்டியது நம்மளுடைய ஹெல்த்து. அதை பார்த்திங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிக்கணும், டெவலப் பண்ணிக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், ஹியூமன் பீயிங்ஸுக்கு ஆரோக்கியத்தை விட மிகப்பெரிய ஒரு செல்வம் எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஹெல்த்துன்றது நம்மக்கிட்ட ப்ராப்பராக இருந்துச்சுனாலே போதும், மற்ற எல்லா விஷயங்களையுமே நம்மளே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தது ரிலாக்ஸ்டாக மேக் பண்ணிட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி யூசேஜான கண்டென்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது நம்ம சேனலில் இன்னும் யூசேஜான வீடியோஸை நாம் அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும், அதிகமான சப்போர்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சொல்லக்கூடிய யூசேஜான விஷயங்களை கண்டிப்பாக நீங்களும் உங்களோட லைஃப்பில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு எல்லாமே யூசேஜாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கள். Okay friends, health is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Be relax, be happy and be positive and get be success.